Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மேலும் இன்றைய தினம் எதை எதை செய்தால் நலம் பெற முடியும், எந்தெந்த விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோல தான் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மறக்காம முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து விதமான ராசிக்காரர்களும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். எனவே உங்களது நண்பர்களோட ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களையோ நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இறைவனுடைய பரிபூர்ண அருளை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் பெற முடியுங்க. முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி 2023 வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை நவமி தினங்க நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் கும்பத்தில் வலுவாக அமைந்துள்ளார் நண்பர்களே. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இன்றைய தினம் தொழில் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் குரு பார்வையை பெறுகிறார். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தேவைகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பொழுதுபோக்குகள்ல இன்னைக்கு அதிகமாக ஈடுபடக்கூடிய, அதன் மூலமாக மகிழ்ச்சி பொங்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இப்பொழுது தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனவே தொழிலில் அபார வளர்ச்சிகள் நோக்கி இன்றைய தினம் உங்களது தொழில் கண்டிப்பாக இருக்கும். உங்களது தொழிலில் கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல நன்மைகள் நடைபெறும் நண்பர்களே. தொழில் மூலமாக நீங்கள் வளர்வீங்க. உங்கள் மூலமாக தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சி அடையும் நண்பர்களே. பிசினஸ்ல கிடைக்கக்கூடிய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
வியாபாரத்திற்கு உறவினர்கள் வழியில தேவையான உதவிகளும் கிடைக்கும் என்பதால் கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் குடும்ப பொறுப்பினை உணர்ந்து கொண்டு நடந்து கொள்வர். எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகள் வந்து முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் மற்றவர்களுடைய பாராட்டுகளை அள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களது திறமையை பளிச்சிட்டு கண்டிப்பாக மற்றவர்களுக்கு உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் வழங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் சிறப்பான மேன்மை உண்டாகும் நண்பர்களே. கடன் பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய வகையில் உங்களது பழைய பாக்கிகள் சிறப்பாக வசூலாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பளித்து மற்றவர்களுடைய ஆலோசனையும் கேட்டு பெற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் உங்களால் கணிக்க முடியாத ஒரு மனநிலையில் இருப்பார் நண்பர்களே. எனவே அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கலாம். இன்றைய தினம் சீனியர் லெவலில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் வரலாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது நண்பர்களே. அப்படி இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். தினசரி தேவைகளை நீங்கள் கவனிக்க தவறக்கூடாதுங்க. அதனால மன அழுத்தம் ஏற்படும். எனவே தினசரி தேவைகள் என்னவோ அதில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அது உணவு சுத்தம் செய்கிறது, வீட்டு வேலைகள் போன்றவற்றாக இருக்கலாம். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன விஷயங்களால ப்ரெஷரை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டாம். இந்த தினம் உங்களது பேச்சு திறமை கண்டிப்பாக மேம்படுங்க. சுபகாரியம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் பேச்சுவார்த்தையை நடத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. பேச்சுவார்த்தைகளை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு உதவி செய்வாங்க. எனவே அதன் மூலமாக நல்ல ஆதாயமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ட்டு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திட்டு நீங்க சில நுணுக்கமான விஷயங்களை, சில சீக்ரெட்ஸ் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதாரம் சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திடுறதுனால ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவதாக என்னன்னா, நமது வீடியோ வந்து ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கிறதுனால நமது வீடியோ முழுவதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுடைய நாளை சிறப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு புத்துணர்வு கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே மறக்காமல் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மிகப்பெரிய ஆதரவு ஏற்கனவே தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்கள். இரண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8 இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரத்தில் உங்களது உறவினர்கள் வழியில தேவையான உதவிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்கள் தொழில் வந்து கண்டிப்பாக சிறக்கும். மேலும் குழந்தைகள் தொடர்பான கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக இன்றைய தினம் பெற முடியுங்கிறதுனால அதன் மூலமாக மன நிறைவு ஏற்படுங்க. நல்ல ஒரு மேன்மையான முன்னேற்றகரமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சில சீக்ரெட்ஸை, டீப்பான நுணுக்கங்களை இன்னைக்கு நீங்கள் டெக்னிக்கலாக தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அந்த மாதிரியான டெக்னிக்கலாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் மூலமாக வியாபாரம் அபார வளர்ச்சியை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு யோகத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே சீக்ரெட்ஸை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வளைவு நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு உங்களது வியாபாரத்தை வேறு லெவலில் கொண்டு போகிறதுக்கான அடித்தளமான நாளாக இன்று உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. பொருளாதார நிலை மிக மிக சிறப்பாக இன்று தினம் உங்களுக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு மனசுல தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியங்க. உங்க பேச்சு திறமை இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகளையும் இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் நடத்தலாம். உங்களுடைய அபார பேச்சு திறமையினால கண்டிப்பாக உங்களால் உங்களது வரன்களை வந்து சமாளித்து சிறப்பாக கன்வின்ஸ் பண்ணி திருமண ஏற்பாடுகளை சிறப்பாக நீங்கள் முடிவு செய்ய முடியும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயகரமான சூழ்நிலை என்றதும் ஏற்படும். எனவே தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாம இன்னைக்கு சிறப்பாக வேலை செய்யுங்க. உங்களுக்கு மிக மிக அற்புதமான ஒரு உயர்வான நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, எல்லாருமே வந்து லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் நீங்கள் அழுத்தி விட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜ் இருக்கும் நண்பர்களே. ஸோ என்னுடைய டார்கெட் வந்து இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறதே என்னுடைய டார்கெட். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 1 மில்லியன் லைக் நாங்கள் அடையிறதுக்காக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்கள் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலினாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் வந்து எப்பயுமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்கள் தயங்காமல் நீங்கள் தெரிவிக்கலாம். உங்களது கருத்துக்கள் மிக மிக இன்றியமையாத ஒன்றாகுங்க, அது வரவேற்கப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் முதல் நீங்கள் நமது நோட்டிஃபிகேஷன்களை உடனடியாக பெறணும், மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் டைமில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் புதியவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.